ஒரு இளம்பெண் படப்பிடிப்பு தளத்துக்கு வந்து நான் புரட்சி தலைவர் அவர்களை பார்க்கணும்னு அந்த படத்துடைய தயாரிப்பாளர்கிட்ட கேட்டிருக்காங்க. கண்கள் முழுவதும் கண்ணீரோட அண்ணா எனக்கு நீங்க தான் உதவி செய்யணும் அப்படின்னு புரட்சி தலைவர் அவர்கள் கிட்ட கேட்டிருக்காங்க. படிக்கிறதுக்கு தேவையான செலவை புரட்சி தலைவர் அவர்களே செஞ்சு கொடுத்திருக்காங்க. இளம்பெண் கிட்ட இருந்து புரட்சி தலைவர் அவர்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. அந்த கடிதத்துல என்ன எழுதியிருந்தாங்க தெரியுமா? அண்ணா, நானும் என்னுடைய குழந்தையும் தற்கொலை செய்து கொள்ளும் முயற்சியில இருந்தோம். ஆனா நீங்க செஞ்ச உதவி அந்த முயற்சியை கைவிட வச்சு எங்களை வாழ வச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்கள் நடித்த திரைப்படம் தான் பரிசு திரைப்படம். இந்த படத்துடைய படப்பிடிப்பு தேக்கடியில நடந்திருக்கு. அப்போ ஒரு இளம்பெண் படப்பிடிப்பு தளத்துக்கு வந்து நான் புரட்சி தலைவர் அவர்களை பார்க்கணும்னு அந்த படத்துடைய தயாரிப்பாளர்கிட்ட கேட்டிருக்காங்க. உடனே தயாரிப்பாளர் அவர்களும் Makkal Thilagam அவர்கள் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த இளம் பெண்ணை அமர வச்சிருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்கள் படப்பிடிப்பு தளத்துக்கு வந்திருக்காங்க. உடனே அந்த பெண் கண்கள் முழுவதும் கண்ணீரோட அண்ணா எனக்கு நீங்க தான் உதவி செய்யணும் அப்படின்னு புரட்சி தலைவர் அவர்கள் கிட்ட கேட்டிருக்காங்க. உடனே Makkal Thilagam அவர்களும் நிச்சயமா நான் உனக்கு உதவி செய்வேன், உன்னுடைய கண்ணீரையும் துடைப்பேன், அழுகைய நிறுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த பெண்ணும் அழுகைய நிறுத்திருக்காங்க. அந்த பெண் சமாதானமானதுக்கு அப்புறமா அவங்களுக்கு என்ன உதவி தேவை, என்ன பிரச்சனைன்றத புரட்சி தலைவர் அவர்கள் கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. காட்டிலாக்கால தன்னுடைய கணவர் வேலை செஞ்சப்ப காட்டு யானை மிதிச்சு கொன்னுடுச்சு. அரசு சார்புல இருந்தோ எந்த நஷ்ட ஈடும் எங்களுக்கு கிடைக்கல, என்னுடைய இரண்டு குழந்தைகளோட நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு அந்த இளம் பெண் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய இரண்டு குழந்தைகளும் படிக்கிறதுக்கு தேவையான உதவிய நீங்க தான் செய்யணும் அப்படின்னு புரட்சி தலைவர் அவர்கள் கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க அந்த இளம்பெண். உடனே புரட்சி தலைவர் அவர்களும் அந்த பகுதியின் காட்டிலாக்க அதிகாரிய உடனே வரவழைச்சு என்ன நடந்தது அப்படின்றத கேட்டிருக்காங்க. அந்த உயர் அதிகாரியும் புரட்சி தலைவர் அவர்களுடைய பரம ரசிகரா இருந்திருக்காங்க. உடனே Makkal Thilagam அவர்கள் கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. அந்த பெண்ணுடைய கணவர் ஒரு குடிகாரர், குடிச்சேதான் யானையுடைய காலடியில விழுந்து இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அரசால முடிந்த நிதி உதவியையும் நஷ்ட ஈடையும் நான் கேட்டு வாங்கி கொடுக்கிறேன் அப்படின்னு புரட்சி தலைவர் அவர்கள் கேட்டு சொல்லியிருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்கள் அந்த இரண்டு குழந்தைகள் படித்த பள்ளியினுடைய ஆசிரியரை வந்து வரவழைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த இரண்டு குழந்தைகளும் அந்த பள்ளியில் கடைசி வரைக்கும் படிக்கிறதுக்கான உதவியை நானே செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாம அந்த இரண்டு குழந்தைகளும் படிக்கிறதுக்கு தேவையான செலவை புரட்சி தலைவர் அவர்களே செஞ்சு கொடுத்திருக்காங்க. அந்த இளம் பெண்ணுடைய பெயர் தேவகி. புரட்சி தலைவர் அவர்கள் அந்த இளம் பெண்ணின் இரண்டு குழந்தைகளுக்கான படிப்பு செலவு மட்டும் இல்லாம வன இலாக்கா அதிகாரி மூலமாக அந்த இளம் பெண்ணுக்கு சமையல் வேலைக்காக ஒரு வீட்டுல வேலை வாங்கி தர சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகளோட அந்த இளம் பெண் தங்குவதற்கான வீட்டையும் ஏற்பாடு செய்து தர சொல்லியிருக்காங்க. உடனே அந்த வன இலாக்கா அதிகாரி இந்த ரெண்டுத்தையுமே அந்த இளம் பெண்ணுக்கு செஞ்சு கொடுத்திருக்காங்க.
ஒரு வாரத்துக்குள்ளேயே அந்த வன இலாக்கா அதிகாரி அந்த இளம் பெண்ணுக்கு அரசின் மூலமாக கிடைக்கக்கூடிய நஷ்ட ஈடு கிடைக்க ஆவணம் செஞ்சு puratchi thalaivar அவர்கள் மூலமாக வழங்க ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. ஒரு வாரத்துக்குள்ளேயே இந்த விஷயம் எல்லாம் நடந்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட puratchi thalaivar அவர்கள் தேக்கடியில படப்பிடிப்பு முடிக்கிறதுக்குள்ளேயே இந்த உதவியெல்லாம் நடத்தி முடிச்சிருக்காங்க. அதனால puratchi thalaivar அவர்கள் அந்த வன இலாக்கா அதிகாரிக்கு பாராட்ட தெரிவிச்சிருக்காங்க. puratchi thalaivar அவர்கள் திரைப்படங்கள்ல ஏழைகளின் பங்காளனாய் ஏழைகளின் கண்ணீரை துடைப்பவராக நடித்தது மட்டும் இல்லாம நிஜத்திலையும் ஏழைகளுடைய கண்ணீரை துடைப்பவராக இருந்திருக்காங்க. யாராவது ஒருவர் puratchi thalaivar அவர்கள் கிட்ட உதவி அப்படின்னு போய் கேட்டு நின்னா கண்டிப்பா அவரால் முடிந்த உதவியை puratchi thalaivar அவர்கள் செஞ்சிருக்காங்க. இந்த உயர்ந்த பண்பை puratchi thalaivar அவர்கள் கடைசி வரைக்கும் பின்பற்றிருக்காருன்னே சொல்லலாம். puratchi thalaivar அவர்கள் தேக்கடியில படப்பிடிப்பு முடிஞ்சு சென்னைக்கு வந்திருக்காங்க. அப்ப அந்த இளம்பெண் கிட்ட இருந்து puratchi thalaivar அவர்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. அந்த கடிதத்துல என்ன எழுதியிருந்தாங்க தெரியுமா? அண்ணா, நானும் என்னுடைய குழந்தையும் தற்கொலை செய்து கொள்ளும் முயற்சியில இருந்தோம். ஆனா நீங்க செஞ்ச உதவி அந்த முயற்சியை கைவிட வச்சு எங்களை வாழ வச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க செஞ்ச இந்த உதவிக்கு நீங்க நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாம வாழணும் அப்படின்னு வாழ்த்துவதாக அந்த கடிதத்துல எழுதியிருந்தாங்க அந்த இளம்பெண்.